Friends, welcome to my channel. இன்றைக்கி குடல் குழம்பு தாங்க பார்க்க போகிறோம். குடலை எடுத்து மஞ்சள் தூள் போட்டு கட் பண்ணி சுடுதண்ணில் போட்டு எடுத்து வச்சுக்கிட்டேங்க. ஒரு கடாயில் எண்ணெய் ஊற்றி ஒரு ஸ்பூன் மிளகு, 3 காஞ்ச மிளகாய், ஒரு 10 முந்திரி, சோம்பு ஒரு கசகசா ஒரு ஸ்பூனு, சோம்பு ஒரு ஸ்பூன் போட்டு ஒரு 4-5 ஸ்பூன் தேங்காய் துருவலையும் போட்டு நல்லா எண்ணெயில் வதக்கிட்டு அதை ஆற வச்சு எடுத்துக்க வேண்டியது தாங்க. அது வதங்கிய உடனே அதே கடாயில் எண்ணெய் 2 ஸ்பூன் ஊற்றிட்டு பட்டை, லவங்கம், ஏலக்காய் இதை போட்டுட்டு வதக்கணுன்னே ஒரு 2 பச்சை மிளகாய் கீறி அதில் போட்டாச்சுங்க. போட்ட பின்னாடி வெங்காயம், பூண்டு, இஞ்சி இதையும் போட்டு ஒரு வதக்கி வதக்கிட்டேங்க. ஒரு வதக்கின பின்னாடி தக்காளி ஒரு 3 போட்டுட்டு அதையும் ஒரு வதக்கு வதக்கி எடுத்துட்டேங்க. எப்பயும் போல் மட்டன் குழம்புக்கு இது பண்ணுறது தான் இது. தேங்காய் அரைச்சி தேங்காவை வதக்கி அரைக்கிறது தாங்க. அப்புறம் கொத்தமல்லி தண்டையும் போட்டு ஒரு பெரட்டு பெரட்டிட்டு இதையும் ஆற வச்சு அரைச்சி எடுத்துக்கணுங்க. ஒரு குக்கரில் ஒரே ஒரு ஸ்பூன் ஊற்றிட்டு வெங்காயம் போட்டு நல்லா வதக்கிட்டு அது வதங்கின உடனே வேக வச்ச குடலையும் போட்டுட்டு மஞ்சள் தூள் ஒரு ஸ்பூன் போட்டுட்டு மிளகாய் தூள் ஒரு 3 ஸ்பூன் போட்டுட்டு அது ஒரு பெரட்டு பெரட்டிட்டு அரைச்சிருந்த பூண்டு, வெங்காயம், இஞ்சி பேஸ்ட்டையும் போட்டு தக்காளி இதையும் போட்டுட்டு நல்லா வதக்கணுங்க. தேவையாக இருக்கிற அளவுக்கு உப்பு போட்டுக்கலாங்க. போட்டுட்டு ஜாரில் தண்ணி ஊற்றிட்டு அதை வேக விடணுங்க. அதுக்குள்ளே இது கொதி வர்றதுக்குள்ளே தேங்காய், கசகசா, சோம்பு அது அரைச்சதை வந்து எடுத்து இதில் ஊற்றிக்க வேண்டியது தாங்க. அப்புறம் ஜாரில் இருக்கிறதையும் அலசி இதில் ஊற்றிட்டு தேவையாக இருக்கிற அளவுக்கு தண்ணி ஊற்றி கொத்தமல்லி போட்டுட்டு ஒரு 4 விசில் விட்டுட்டா போதுங்க. சுவையான குடல் குழம்பு ரெடிங்க. இது டிஃபனுக்கும் நல்லாயிருக்கும், சாதத்துக்கும் நல்லாயிருக்கும். இது ட்ரை பண்ணி பாருங்கள். வித்தியாசமாக இருந்தால் லைக் போடுங்க, ஷேர் போடுங்க, கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.